என்னுடைய அன்பு வணக்கம். உங்களுடைய பெயர் G என்ற எழுத்தில் ஆரம்பித்தால் உங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, உங்களுடைய பண்புகள் என்ன, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வெற்றி தரக்கூடிய நிறம் எண் திசை என்ன, உங்களுக்கு பலவீனமான தோல்வியை தரக்கூடிய நிறம் திசை என்ன, உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் உயர்வும் தரக்கூடிய உங்களுடைய கரியர் எப்படி இருக்கும், எப்படி அமையும், இதுபோல் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
G என்ற எழுத்தில் தொடங்கும் பெயர் கொண்டவர்களிடம் பொதுவாக காணப்படும் குணாதிசயங்கள் இங்கே. அறிவார்ந்த மற்றும் பகுப்பாய்வு செய்யும் திறன். இவர்கள் ஆழமான சிந்தனையாளர்கள். அறிவை தேடும் ஆர்வம் கொண்டவர்கள். நுணுக்கமான விவரங்களையும் கூர்ந்து கவனித்து சிக்கலான சூழ்நிலைகளை அலசி ஆராய்ந்து அதற்கான சரியான தீர்வை கண்டறியும் திறன் இவர்களுக்கு அதிகம் இருக்கும். இது இவர்களை சிறந்த சிக்கல் தீர்ப்பவர்களாக மாற்றுகிறது. அன்பான மற்றும் மென்மையான குணம். G பெயரை கொண்டவர்கள் பொதுவாக அன்பான, மென்மையான மற்றும் இரக்கமுள்ள குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் விசுவாசமான நண்பர்களாகவும் பிறருக்கு எப்போதும் உதவத் தயாராக இருக்கும் இரக்கமுள்ள துணைவர்களாகவும் இருப்பார்கள். ஆன்மீகம் மற்றும் நேர்மை. இவர்களுக்கு ஆன்மீகத்துடன் வலுவான பிணைப்பு இருக்கும். இவர்களின் ஒழுக்க நெறிமுறைகள் மிக உயர்ந்ததாக இருக்கும். இவர்கள் உண்மையை தேடுபவர்களாகவும் விஷயங்களின் ஆழத்திற்கு சென்று புரிந்து கொள்ள விரும்புபவர்களாகவும் இருப்பார்கள். கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு. இவர்கள் வலுவான உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புக்கு பெயர் பெற்றவர்கள். எந்தவொரு செயலிலும் தங்களின் சிறந்த முயற்சியை கொடுத்து கடின உழைப்பால் தங்களுக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கிக் கொள்ள முயற்சிப்பார்கள். முழுமைவாதி குணம், பர்ஃபெக்ஷனிஸ்ட். சில சமயங்களில் இவர்கள் தங்களைப் பற்றியும் மற்றவர்களைப் பற்றியும் அதிகப்படியான விமர்சனங்களை கொண்டிருப்பார்கள். இவர்களின் எதிர்பார்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இதனால் மற்றவர்களை அவ்வளவு எளிதில் திருப்திப்படுத்த முடியாது. உள்முக சிந்தனை மற்றும் கூர்ந்து கவனிப்பவர்கள். இவர்கள் உள்முக சிந்தனை கொண்டவர்களாக இருப்பார்கள். கவனத்தின் மையமாக இருப்பதை விட பிறரின் செயல்களை கூர்ந்து கவனிப்பதையே விரும்புவார்கள். இவர்கள் நல்ல கேட்பவர்கள். எந்தவொரு செயலையும் செய்வதற்கு முன் தகவல்களை ஆராய்ந்து யோசிக்க நேரம் எடுத்துக் கொள்வார்கள். உறவுகளில் விசுவாசம். காதல் மற்றும் உறவுகளில் இவர்கள் மிகவும் விசுவாசமான மற்றும் அர்ப்பணிப்புள்ளவர்களாக கருதப்படுகிறார்கள். இவர்கள் தங்கள் குடும்பம், நண்பர்கள் மற்றும் சமூகத்துடன் ஆழமான உறவுகளை பேணுவார்கள். G என்ற எழுத்தில் தொடங்கும் பெயர்களைக் கொண்டவர்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், எண், திசை மற்றும் நாள் பற்றிய பொதுவான நம்பிக்கைகள் இங்கு. இவை அனைத்தும் எண் ஜோதிடம் numerology அடிப்படையிலானவை. அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர். G எழுத்தின் எண் ஜோதிட மதிப்பு 7. எனவே இவர்களுக்கு அதிர்ஷ்ட எண் 7 ஆகும்.
இந்த எண் உள்ளவர்கள் ஆன்மீகம், பகுப்பாய்வு மற்றும் ஆராய்ச்சி போன்றவற்றில் சிறந்து விளங்குவார்கள். அதிர்ஷ்ட நிறம் லக்கி கலர். அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள், வெள்ளை மற்றும் வெளிர் நிறங்கள் பாஸ்டல் ஷேட்ஸ். காரணம் எண் 7க்கு உரிய கோள் கேது. மஞ்சள், வெள்ளை போன்ற நிறங்கள் கேதுவின் தாக்கத்தை குறைத்து அமைதியையும் தெளிவையும் கொடுக்கும் என்று நம்பப்படுகிறது. அதிர்ஷ்ட திசை லக்கி டைரக்ஷன். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு நார்த் வெஸ்ட். காரணம் எண் 7 கான திசையாக வடமேற்கு கருதப்படுகிறது. இந்த திசையில் மேற்கொள்ளப்படும் பயணங்கள் அல்லது செயல்கள் வெற்றி தரும் என்று சொல்லப்படுகிறது. அதிர்ஷ்ட நாள் லக்கி டே. அதிர்ஷ்ட நாள் வியாழன் மற்றும் ஞாயிறு தேர்ஸ்டே அண்ட் சண்டே. காரணம் வியாழக்கிழமை குரு பகவானுக்குரிய நாள். இந்த நாள் அதிர்ஷ்ட எண் 7 இன் காரகத்துவத்துடன் தொடர்புடையது. ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்குரிய நாள். ஆன்மீக மற்றும் நேர்மறை ஆற்றல்களைப் பெற இந்த நாட்கள் ஏற்றவை. இந்த தகவல்கள் அனைத்தும் பொதுவான நம்பிக்கைகளின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டுள்ளன. தனிப்பட்டவர்களின் அதிர்ஷ்டம் என்பது அவர்களின் முழு பெயர், பிறந்த தேதி மற்றும் பிற ஜோதிட காரணிகளைப் பொறுத்து மாறுபடும். G என்ற எழுத்தில் தொடங்கும் பெயர்களைக் கொண்டவர்களின் பலம் மற்றும் பலவீனங்கள் பற்றி எண் ஜோதிடம் மற்றும் பொதுவான குணாதிசயங்களின் அடிப்படையில் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. பலம் ஸ்ட்ரெங்த்ஸ். அறிவாற்றல் மற்றும் பகுப்பாய்வு திறன் இன்டலெக்சுவல் அண்ட் அனலிட்டிக்கல். இவர்கள் சிக்கலான விஷயங்களை எளிதாக புரிந்து கொள்வார்கள். இவர்களுக்கு புத்திசாலித்தனம் அதிகம். இதுவே இவர்களின் மிகப்பெரிய பலமாகும். எந்தவொரு பிரச்சினைக்கும் தீர்வு காணும் திறனும் இவர்களுக்கு உண்டு. கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு ஹார்ட்வொர்க்கிங் அண்ட் டெடிகேட்டட். இவர்கள் தங்கள் வேலையில் முழு கவனத்துடன் ஈடுபடுவார்கள். ஒரு செயலை தொடங்கிவிட்டால் அதை முழுமையாக முடிக்கும் வரை ஓய்வதில்லை. அவர்களின் உழைப்பும் அர்ப்பணிப்பும் இவர்களை வெற்றியின் பாதைக்கு இட்டுச் செல்லும். உள்மன உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் இன்ட்யூட்டிவ் அண்ட் ஸ்பிரிச்சுவல். இவர்கள் தங்கள் உள்ளுணர்வை கேட்டு நடப்பார்கள். இவர்களுக்கு ஆன்மீக ஈடுபாடு அதிகம் இருக்கும். இது இவர்களின் மன வலிமையை அதிகரிக்கும். மனிதாபிமானம் மற்றும் இரக்கம் கம்பேஷனேட் அண்ட் கைண்ட். இவர்கள் மற்றவர்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டவர்கள். பிறருக்கு உதவும் குணம் இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இவர்களின் இந்த குணம் இவர்களை சிறந்த நண்பர்களாகவும் தலைவர்களாகவும் உருவாக்கும். விசுவாசம் லாயல்டி. உறவுகளில் இவர்களுக்கு விசுவாசம் அதிகம். ஒருமுறை ஒருவரிடம் பழகிவிட்டால் வாழ்நாள் முழுவதும் அந்த பந்தத்தை மதித்து நடப்பார்கள். பலவீனங்கள் வீக்னெசஸ். அதிகப்படியான விமர்சன குணம் ஓவர்லி கிரிட்டிக்கல். இவர்கள் முழுமைத்தன்மையை பர்ஃபெக்ஷன் விரும்புவார்கள். இதனால் தங்கள் வேலையிலும் மற்றவர்களின் வேலையிலும் குறைகள் இருந்தால் எளிதாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது மற்றவர்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். உணர்ச்சி வசப்படுதல் சென்டிமெண்டல். இவர்கள் சில சமயங்களில் அதிக உணர்ச்சி வசப்படுவார்கள். கடந்த கால நிகழ்வுகளோடு ஒப்பிட்டுப் பார்ப்பார்கள். இது தற்போதைய சூழ்நிலைகளில் முடிவெடுப்பதை தாமதப்படுத்தும். பிடிவாத குணம் ஸ்டபர்னஸ். இவர்களின் சிந்தனைகள் மிகவும் ஆழமாக இருக்கும். ஒரு முடிவை எடுத்துவிட்டால் அதை மாற்றுவது கடினம். இதனால் சில சமயங்களில் மற்றவர்களின் நல்ல ஆலோசனைகளை கேட்க மறுப்பார்கள். அதிகமாக சிந்திப்பவர்கள் ஓவர் திங்கிங். இவர்கள் எந்தவொரு செயலையும் செய்வதற்கு முன் அதைப் பற்றி அதிகமாக சிந்திப்பார்கள். இதனால் சில நல்ல வாய்ப்புகளை தவறவிட நேரிடலாம். G என்ற எழுத்தில் தொடங்கும் பெயர்களைக் கொண்டவர்களுக்கு எதிர்மறை பலன்களை தரக்கூடிய நிறம், எண், திசை மற்றும் நாள் பற்றிய பொதுவான நம்பிக்கைகள். எதிர்மறை நிறம் நெகட்டிவ் கலர். எதிர்மறை நிறங்கள் அடர் சிவப்பு மற்றும் கருப்பு டார்க் ரெட் அண்ட் பிளாக்.
காரணம், எண் 7 க்கு உரிய கோள் கேது. அடர் சிவப்பு மற்றும் கருப்பு போன்ற நிறங்கள் கேதுவின் தாக்கத்தை அதிகரிக்கச் செய்து எதிர்மறை எண்ணங்கள், குழப்பம் மற்றும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று நம்பப்படுகிறது. எதிர்மறை எண் 8. காரணம், எண் 7 இன் அதிர்ஷ்ட கோளான கேதுவின் எதிரி எண் 8 ஆகும். சனிபகவானின் காரகத்துவமான எண் 8 குழப்பம், தடைகள் மற்றும் நிதி நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடும் என்று நம்பப்படுகிறது. எனவே எண் 8 தொடர்பான விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்மறை திசை, நெகட்டிவ் டைரக்ஷன். எதிர்மறை திசை கிழக்கு ஈஸ்ட் மற்றும் தென்கிழக்கு சவுத் ஈஸ்ட். காரணம், எண் 7 க்கு உரிய திசை வடமேற்கு ஆகும். கிழக்கு மற்றும் தென்கிழக்கு திசைகள் இந்த எண் கொண்டவர்களுக்கு சில சங்கடங்களையும் தேவையற்ற போராட்டங்களையும் ஏற்படுத்தக்கூடும் என்று நம்பப்படுகிறது. எதிர்மறை நாள், நெகட்டிவ் டே. எதிர்மறை நாள் சனிக்கிழமை, சாட்டர்டே. காரணம், சனிக்கிழமை சனியின் ஆதிக்கம் நிறைந்த நாள். எண் 7 க்கு உரிய கேதுவின் எதிரி சனியானதால் இந்த நாளில் புதிய முயற்சிகளை தொடங்குவது அல்லது முக்கியமான முடிவுகளை எடுப்பது நல்லதல்ல என்று கருதப்படுகிறது. ஜி என்ற எழுத்தில் தொடங்கும் பெயர்களை கொண்டவர்கள் தங்கள் இயல்பான குணாதிசயங்களுக்கு ஏற்ப சில துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். அறிவு, ஆய்வு மற்றும் ஆன்மீக துறைகளில் சிறந்து செயல்படுவார்கள். இவர்களின் தனித்துவமான குணங்களான பகுப்பாய்வு திறன், ஆழமான சிந்தனை மற்றும் நுண்ணறிவு ஆகியவற்றின் அடிப்படையில் அவர்களுக்கு பொருத்தமான சில தொழில்கள் கீழே பட்டியலிடப்பட்டுள்ளன. ஆய்வு மற்றும் கல்வித்துறைகள். ஜி பெயரை கொண்டவர்களுக்கு ஆராய்ச்சி மற்றும் கற்றல் மீது இயல்பான ஆர்வம் இருக்கும். ஆராய்ச்சியாளர், ரிசர்ச்சர், அறிவியல், வரலாறு அல்லது சமூகவியல் போன்ற எந்த துறையிலும் ஆழமாக ஆய்வு செய்யும் திறன் இவர்களுக்கு உண்டு. புதிய உண்மைகளை கண்டறிவதிலும் சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். பேராசிரியர், ஆசிரியர், ப்ரொஃபசர், டீச்சர், தங்கள் அறிவை பிறருக்கு கற்பிப்பதில் இவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். தத்துவங்கள், வரலாறு அல்லது அறிவியல் போன்ற பாடங்களை இவர்களால் திறம்பட கையாள முடியும். படைப்பாற்றல் மற்றும் கலைத்துறைகள். இவர்களுக்கு கலை மற்றும் படைப்பு திறன்களும் உண்டு. எழுத்தாளர் பை நிருபர், ரைட்டர், ஜேர்னலிஸ்ட், இவர்கள் தங்கள் எண்ணங்களை சிறப்பாக எழுத்தில் வெளிப்படுத்துவார்கள். ஆழமான கருத்துகளையும் கதைகளையும் எழுதுவதில் வல்லவர்களாக இருப்பார்கள். சினிமட்டோகிராஃபர், புகைப்படக்காரர், சினிமட்டோகிராஃபர், போட்டோகிராஃபர், காட்சிக் கலைகளில் இவர்களுக்கு சிறந்த ரசனை இருக்கும். நுட்பமான விஷயங்களை கவனித்து அதை தங்கள் கலை படைப்புகளில் வெளிப்படுத்துவார்கள். தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொடர்புத் துறைகள். இவர்கள் தொழில்நுட்பத்திலும் தகவல்களை பகுப்பாய்வு செய்வதிலும் சிறந்து விளங்குவார்கள். கணினி நிரலாளர், சாஃப்ட்வேர் டெவலப்பர், தர்க்க ரீதியான சிந்தனை, லாஜிக்கல் திங்கிங் மற்றும் சிக்கல்களுக்கு தீர்வு காணும் திறன் இவர்களுக்கு அதிகம். இது நிரலாக்கத் துறையில் வெற்றியை தரும். தரவு ஆய்வாளர், டேட்டா அனலிஸ்ட், ஏராளமான தரவுகளை அலசி ஆராய்ந்து முக்கியமான முடிவுகளை எடுக்கும் திறன் இவர்களுக்கு இருப்பதால் தரவு பகுப்பாய்வு துறையில் இவர்கள் சிறந்து செயல்பட முடியும். ஆலோசனை மற்றும் மனநலத் துறைகள். இவர்கள் பிறரின் மனதை புரிந்து கொள்ளும் திறன் கொண்டவர்கள். ஆலோசகர், உளவியலாளர், கவுன்சிலர், சைக்காலஜிஸ்ட், இவர்கள் அமைதியாக மற்றவர்களின் பிரச்சினைகளை கேட்டு சரியான ஆலோசனைகளை வழங்குவார்கள்.
இது மனநலத்துறையில் சிறந்து விளங்க உதவும்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்குது அப்படின்னும் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.